மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவர்களே, நாங்கள் இன்று 2018 அலங்காரம் பூர்த்தி செய்து இதில் காணப்படுகின்றது. இந்த அலங்காரம் எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பது பற்றி பார்க்க உள்ளோம். அதாவது இதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பாருங்கள், சரி கம கெரி, இங்கெல்லாம் சரி கெரி சரிகம இவ்வாறு காணப்படுகின்றது. அப்போ இதை எவ்வாறு நாங்கள் பூர்த்தி செய்யலாம் என்ற விதம் உங்களுக்கு தெரிந்தால் இது கடினமானதாக இருக்காது. அதாவது சரிகம பதனிசா என்றதான் ஆரோகணம். அப்ப நாங்கள் முதலில் ஆரோகண முறையை வைத்து கொண்டுதான் நாங்கள் பூர்த்தி செய்ய போகின்றோம். அப்போது பாருங்கள், இங்கே பாருங்க, முதல் வரிய சா அடுத்தது ரீ, ரீ அடுத்தது கா, கா அடுத்தது மா, மா அடுத்தது பார்த்தீர்கள் என்று சொன்னால் கவனியுங்கள், மா அடுத்தது பா வந்திருக்கின்றது. அப்ப இந்த முறையில தான் நாங்கள் ஆரோகண முறையில இந்த ஒவ்வொரு சுரங்களையும் போட போகின்றோம். ரீ கடுத்த சா, இங்க பாருங்க, ரீ, ரீ கடுத்த கா, கா கடுத்த மா, மா கடுத்த பா, பா கடுத்த தா, அவ்வாறு வருகின்றது. அடுத்தது மா, மா கடுத்த பா, பா கடுத்தது பாருங்க தா, தா கடுத்த நீ, நீ கடுத்த சா, சரி கம பதனிசா. அப்ப ஆரோகண முறையில நாங்கள் நீங்க வேணும் வேண்டாம் சரிகம பதனிசா என்று எழுதி போட்டு சாணிதப்ப மாதிரி தான் எழுதுங்க. இப்ப உங்களுக்கு தரப்பட்ட வரி வந்து இவ்வளவு தான், இந்த முதல் வரி இவ்வளவு தான் தரப்பட்டது. இதைத்தான் நீங்கள் இதுல முதல் எழுதி போட்டு இதை பூர்த்தி செய்ய போகின்றீர்கள். அப்ப இவ்வாறு நீங்கள் அடையாளங்கள் போட வேண்டும். அதாவது லகு திருதம் லகு லகு. பாருங்கள், இந்த இதுல எழுதையக்குள்ள இந்த கார்வைகளையும் கவனிக்க வேண்டும். இப்ப ரீக்கு சுழி இருந்தால் அது வந்து ரீக்கு சுழி காணப்பட்டால் அது வந்து ரெண்டு அட்சரம். அப்ப ரீக்கு இங்க ரெண்டு அட்சரம் என்றால் இங்க வரைக்கும் காவும் ரெண்டு அட்சரத்துக்கு தான் வரணும். அதே மாதிரி மா ரெண்டு அட்சரம், பா ரெண்டு அட்சரம். இங்க பாருங்க, சாக்கு ஒரு அட்சரம் என்றால் ரீ ஒரு அட்சரமா தான் வரும். அப்புறம் மா கா ஒரு அட்சரம், மா மா ஒரு அட்சரம். அப்ப நீங்கள் இங்க அந்த அட்சரங்களையும் கவனிக்கணும். பாருங்க, கே ரீ, காக்கு அடுத்தது மா, மாக்கு அடுத்தது பா, பா அடுத்தது தா, சரி க ம ப த.
அந்த ஆரோகண ஓர்டர்ல தான் பாருங்க. அப்ப அலங்காரம் பூர்த்தி செய்யறது இவ்வாறு தான். அப்ப இந்த வினா வந்து விளங்கினா நாங்கள் இதை மிகவும் இலகுவாக இந்த வினாவை எடுத்து செய்யலாம். அடுத்து இங்க பாருங்க, ரீ என்று இருந்தா ரி சா ரி க ம ப த, அந்த ஓர்டர்ல தான் இங்கேயும் வருகின்றது. அதே மாதிரி தான் இங்காலையும் அந்த ஓர்டர்லேயே வரும், சா ரி க மாண்டு வரும். ஆனா கார்வைகளை கவனிக்க வேண்டும். இப்ப முதலாவதுல இங்க ரீ வந்தா ரீக்கு சுழி வரைக்க அது ரெண்டு கார்வை, அப்ப ரெண்டு அட்சரம். அப்ப அந்த ரீக்கு கீழே வார ஆவலத்துக்குமே ரெண்டு அட்சரம் தான் பெற வேண்டும். அதே மாதிரி தான் இங்க சாக்கு அரவு வந்தால் அடுத்த ரீக்கு அரவு, காவுக்கு அரவு, பாருங்க மாவுக்கு அரவு, அந்த கார்வை சரியாக வர வேண்டும். அதாவது ஒரு அட்சர காலம் இருந்தால் ஒரு அட்சர காலமே வர வேண்டும், ரெண்டு அட்சர காலம் இருந்தால் ரெண்டு அட்சர காலமே வர வேண்டும். அப்ப அதை வடிவா கவனித்துக் கொள்ள வேணும். அப்ப அப்படி நீங்கள் பூர்த்தி செய்து கொண்டு போகும்போது இங்க பாருங்கள், இறுதியில மேல் சாவுல முடியும். அதாவது இங்க பாவுல தொடங்கிக்க சரி க ம பா வரைக்குல நீங்க பூர்த்தி செய்து கொண்டு வரைக்க இங்க பாருங்கள் மேல் சட்சத்துல கடைசியாக முடியும். இதுல பார்த்தீர்கள்னு சொன்னா மபதனி, இங்க பாருங்கள் மேல் சட்சத்துல கம பதனி சா, சா வந்து மேல் சட்சம், மேல் சட்சம்னா மேல புள்ளி போட்டு காண்பிக்கப்படுகின்றது. இங்க இறுதியில மேல் சட்சத்துல முடியேக்குல அடுத்த வரி வந்து அவரோகணத்துல ஆரம்பிக்கும். இங்க பாவுல தொடங்குகின்றது, இங்க மேல் சட்சத்துல இங்க முடிகின்றது. சரி கம பா. அப்ப ஒவ்வொன்றும் அப்படியே ரி கம ப த கம பத நி மபத நி சா, இது மேல் சட்ஜம். மபத நி சா. ஏன் ஆரோகண முறை, முதல்ல ஆரோகணத்துல தான் நாங்கள் இதை பூர்த்தி செய்து கொண்டு வரோம். அப்ப ஆரோகணத்துல பூர்த்தி செய்து கொண்டு வரைக்க இங்க மேல் சட்ஜத்துல முடிகின்றது. இங்க பா பாருங்கள், 5 ஆவர்த்தனம் வந்து விட்டது. 1 2 3 4 5 ஆவர்த்தனங்கள் வந்து விட்டது. சா ரி க ம பா. ஐந்தாவது ஆவர்த்தனத்துல இங்க மேல் சட்ஜம் முடிவடைந்தவுடன் இப்ப நீங்கள் மிகவும் அவதானமாக கவனிக்க வேண்டும். அவரோகணத்துல முறைப்படி வரப்போகின்றது. அப்ப இந்த அவரோகண முறை, இது ஆரோகண முதல் வரி தந்தபடியா நாங்கள் அதை வைத்து கொண்டு பூர்த்தி செய்து விட்டோம். இந்த அவரோகண முறையை நாங்கள் எவ்வாறு பூர்த்தி செய்ய போகின்றோம் அதை நீங்கள் மிகவும் அவதானமாக கவனிக்க வேண்டும். பாருங்கள், இங்க சா வந்தபடியால் இங்கேயும் சா வருகின்றது.
சாணி தப்ப மகரிசா என சரிகம பதனிசா சாணி தப்ப மகரிசாண்டு வருகின்றது. அப்ப சரிகம பதனிசாண்டேக்க அந்த ஆரோகணத்துல சா இருக்கேக்க அந்த சாவுக்கு நேர அவரோகணத்துல சாணி தப்பண்ட மேல் சட்ஜம் வருகின்றது. அங்க அவரோகணத்துல வார சா கீழே சாணி தப்பவும் சா தான். ஆனா இந்த அவரோகணத்துல வார சா வந்து மேல் சட்ஜம் சாணி தப்பண்டு வருகின்றது. அப்ப அந்த சாக்கு நேர இங்க சா வருகின்றது மேல் சட்ஜத்தோட. இங்க ரீ வரைக்கல சரிகம சாணி. அப்ப ரீக்கு நேர அவரோகணத்துல நீ வருகின்றது. அப்ப இங்க நீ வரும். அதே மாதிரி சரி அடுத்த கா பாருங்க, அங்க சரி கா சாணி தா. அப்ப காக்கு நேர தா வரணும். இங்க சரிகம்மா, அப்ப சரிகமாண்டேக்கல அவரோகணத்துல சாணி த பா. அப்ப மாவுக்கு பா மா அங்க சரி கமாக்கு நேர சாணி த பா தான் இங்க வரும் அவரோகணத்துல. அப்ப இங்க பாருங்க கா, இங்க அவரோகணத்துல கா வரைக்க சரி கா, மூன்றாவது கா வருது. அதே மாதிரி அவரோகணத்துல சா நீ தா, மூன்றாவது தா வரும். அப்ப இங்க பாருங்க தா வந்திருக்கின்றது. அதே மாதிரி அவரோகணம் இங்க பாருங்க ரீ இருக்குது. இந்த ரீ இருக்கிற இடத்துல ச ரீ ரெண்டாவதா ரீ இருக்குது. அப்ப அவரோகணத்துல ரெண்டாவதா சா நீ. அப்ப இங்க பாருங்க நீ வந்திருக்கின்றது. காக்கு பிறதா த நீ த நீ என்று வந்திருக்கும். அப்ப காக்கு பதிலாக தா, ரீக்கு பதிலாக நீ வரும். அடுத்ததை பாருங்கள், இங்கால சாக்கு பதிலாக மேல் சட்ஜம் வரும். அடுத்தது ரீக்கு பதிலாக நீ வரும். அடுத்தது காக்கு பதிலாக தா வருது, ரீக்கு பதிலாக நீ வரும். பார்த்தீர்கள்டா விளங்கும். அதாவது அவர் ஆரோகணத்துல இருக்கிற ஸ்வரத்திற்கு சரிகம பதனிசா சாணிதப்ப மகரிசாண்டால் ஆரோகணத்துல இருக்கிற சுரத்திற்கு நேர என்ன சுரம் வரும்? சா மத்திம சாய் சப்ஜம். அப்ப இங்க சா வந்து மேல் சாய் சப்ஜம் இருக்கும். அதே மாதிரி ரீக்கு நேர கீழே நீ வரும். சாணி தப்ப மகரிசா அந்த ஓடர்ல தான் நீங்க இந்த முதல் வரியை வைத்துக்கொண்டு இங்க அவரோகணத்துக்குரிய முதல் வரியை எடுக்கின்றீர்கள். அடுத்தபடியா என்ன செய்ய போறீர்கள்? இந்த ஆரோகணத்துல எவ்வாறு செய்த நீங்கள் சரி கமாண்ட தானே எடுத்த நாங்கள், அதே மாதிரி தான் இங்க வரப்போது பாரு.
சாணி த ப மா. இங்க சரிகமப்பான்னு வந்தது, இங்க சாணி த ப மா. அப்ப சாக்கு பிறகு நீ, நீக்கு பிறகு தா, அந்த ஓடல வர. அதை இங்க பாருங்க, நீ, நீக்கு பிறகு தா, தாக்கு பிறகு பா, சா நீ தா பா மா. அப்ப இந்த சரிகம பா சாணி தப்ப மா, இது கீழே கீழே நாங்கள் நிரப்பிக்கொண்டு போகலாம். அப்படி அந்த மெத்தட்ல இப்ப அவரோகணம் எவ்வாறு செய்தோமோ அதே மாதிரி நாங்கள் ஆரோகணம் எவ்வாறு செய்தோமோ அதே மாதிரி நாங்கள் அவரோகணத்தை செய்யலாம். ஆனால் இந்த அவரோகண முதல் வரி அதை கவனத்தில் கொண்டு சரியான முறையில செய்தோம்னா தான் இந்த அலங்காரம் சரியான முறையில நாங்கள் பூர்த்தி செய்யலாம். சரிகம இது முதல் வரி தந்திருப்பேன், இந்த தரப்பட்ட வரி இந்த முதல் வரி. அப்ப இந்த முதல் வரியை வைத்துக்கொண்டு எவ்வாறு நாங்கள் இந்த மேல் சஜ்ஜம் இங்கால வரும் வரை 5 வரி வருகின்றது, இங்க பா வரும், அதுவரையும் எவ்வாறு நாங்கள் பூர்த்தி செய்வது என்பதை விளங்கப்படுத்தினால் அது மிகவும் இலகுவானது. ஏன் சா ரி க ம ப, அதே மாதிரி ரி க ம ப த, க ம ப த நி, ம ப த நி சா. இங்க பாருங்க, சரி க ம ப, ரி க ம ப த ரெண்டு வரும். அதே மாதிரி இங்க சரி க ம ப அந்த மெத்தட்லேயே வந்தால் பிறகு அவரோகண முறை. நீங்கள் அவரோகண முறை தான் மாறுது. அவரோகணம் ஸ்டார்ட் பண்ணிக்கல கவனிக்கணும். இங்க சரிகமாட்டா, இங்க சாணி தப்பா. அதே மாதிரி கெரி தெனி, இங்க பிறகு சரி சரி கெரி, சரி கெரி அண்டேக சாணி தெனி, சாணி தெனி. அடுத்தது இங்கால சரி கெரி. அப்ப சரி கம, சரி கமாண்டா இங்க சாணி தப்ப. அப்ப நீங்கள் அதை கவனிக்க வேண்டும். அதற்கு பிறகு ஆரோகணம் எவ்வாறு நாங்கள் பூர்த்தி செய்தோமோ அதே மாதிரியே நாங்கள் அவரோகணத்தையும் பூர்த்தி செய்தோம் என்று சொன்னால் 5 5 வரை 10 ஆவர்த்தனங்கள் வருகின்றது. அதற்கு அடுத்ததாக நாங்கள் ஆவர்த்தன அங்க முடிவுகளை போடலாம். நீங்கள் இது கஷ்டமாக இருந்தால் சைடில் நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். ஆரோகண அவரோகணத்தை எழுதி கொள்ளுங்கள். சரிகம பதனிசா சாணி தப்ப மாதிரி சாவை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எழுதி வைத்து போட்டு சாக்கு பிறகு ரீ, ரீக்கு பிறகு கா. அப்ப இந்த 4 சரிகமாண்டா ரிகமப்பா, ஏன் ரீக்கு பிறகு கா, அப்படி அப்படி நிரப்பலாம். முதல் வரி நிரப்பணும். அடுத்ததாக ரெண்டாவது வரி ஃபுல்லாக நிரப்பணும். அடுத்ததாக மூன்றாவது வரி நிரப்பும் முறை. அடுத்ததாக நாலாவது வரி, அடுத்ததாக ஐந்தாவது வரி.
அப்ப ஐந்தாவது வரி நிரப்பும் போது அங்க மேல் சட்ஜத்துல முடியுது. மேல் சட்ஜத்துல முடிந்தவுடன் உங்களுக்கு தெரியணும் இனி அவரோகண முறைக்கு வரப்போகின்றது. அப்ப அவரோகண முறை என்றால் இந்த முதல் வரியை வைத்து கொண்டு தான் நாங்கள் அவரோகண முறையை எழுத வேண்டும். இங்க சரிகம சாணிதப்ப கெரி தெனி, சரிகரி சாணிதெனி, புற சரிகம சாணிதப்ப விளங்கி இருக்கும் என்று நினைக்கின்றேன். அப்ப அந்த இதை வைத்துக்கொண்டு இனி ஆரோகணம் பூர்த்தி செய்த மாதிரி நாங்கள் சாணிதப்ப அந்த ஒவ்வொரு வரியையும் சாக்கு பிரணி பிரபு நீக்கு பிரதா அந்த முறையில செய்து கொண்டு போயிருக்க இங்க மகரி சாண்ட இதோட முடியும். அப்ப நாங்கள் சரியான முறையில அங்கங்களையும் போட்டுட்டு நாங்கள் அதை முடித்தோம்னு சொன்னால் அலங்காரம் பூர்த்தி செய்வது மிகவும் ஒரு இலகுவான வினா. அப்ப நாங்கள் இப்ப எத்தனை வினா பார்த்து விட்டோம்? முதல் 10 வினாக்கள் பார்த்து விட்டு நாங்கள் முதலாவது கேள்வி வந்து 10 வினா நிச்சயமாக நாங்கள் செய்ய வேண்டிய கட்டாயமாக செய்யப்பட வேண்டிய வினா. அடுத்தது வந்து ராலக்ஷ்ண கேள்வி, அதுவும் எவ்வாறு இலகுவாக நீங்கள் செய்யலாம் என்பது விளங்கப்படுத்தியிருந்தேன். அடுத்தது அந்த ஜன்னியராக பிரிவுகள், பதம், இசைக்குறியீடுகள். அடுத்ததாக நாதஸ்வரம், அதாவது ஒரு வாத்தியம் வந்தால் அந்த நாதஸ்வரம் எவ்வாறு அமைப்பு கீறி குறிப்பது, அதில் என்னென்ன பகுதிகள் இருக்கின்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த நாதஸ்வரத்தை கீறி பகுதிகளை குறிக்கலாம். அமைப்பு, சிறப்பு அம்சங்கள், அந்த வித்துவான்களை பற்றியும் உங்களுக்கு கூறியிருந்தேன். எவ்வாறு இலகுவான வித்துவான்களுடைய பெயர்களை நாங்கள் இலகுவாக வைத்திருக்கலாம் என்பது பற்றியும் கூறியிருந்தேன். அடுத்ததாக இப்போது நாங்கள் பார்க்க போகின்ற வினா வந்து 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு போகின்றோம். 3 நூற்றாண்டுகள் உங்களுடைய சிலபஸில் இருக்கின்றது. இறுதிக்கு இது 2018 இறுதி வினா கண்ணிசை அல்லது 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு. அப்போ உங்களுக்கு 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுக்கு வினா வந்து நீங்கள் இலகுவாக எடுத்து செய்யலாம். அப்போ முதலில் அதில் நாங்கள் கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்று சொன்னால், அந்த 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு எந்த காலம், 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு வந்து எந்த காலம் என்பது, அதாவது பக்தி இலக்கிய காலம், அது பல்லவர் ஆட்சி கால பகுதியை குறிப்பிடுகின்றது. அதாவது 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு பக்தி இலக்கிய காலம், அது பல்லவர் ஆட்சி கால பகுதியை குறிக்கின்றது. சங்க காலம், சங்கமருவிய காலம், அடுத்தது பல்லவர் காலம். அடுத்ததாக நாங்கள் குறிப்பிட போகின்றோம். அப்ப நீங்க முதல்ல எழுதிய எழுதுவியல் இது ஒரு பக்தி இலக்கிய காலம் தான் இந்த 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு. அடுத்த சங்ககால ஆரம்பத்துல வந்து சைவம், வைஷ்ணவம், சமணம், சாக்தம் என்ற 4 சமயங்களும் உயர்நிலையில இருந்தது. அதாவது சங்கம் அருவிய கால ஆரம்ப கட்டத்துல இந்த 4 சமயங்களும் உயர்நிலையில இருந்தன.
சங்கமருவிய கால பிற்பட்ட காலத்துல வந்து எங்களோட சைவமும் வைஷ்ணவமும் பின்தள்ளப்பட்டது. அதாவது இந்த இரண்டு சமயங்களும் அழிக்கப்பட்டன. சமண சமயம்தான் அங்க உயர்நிலையில இருந்ததா சங்கமருவிய கால பிற்பட்ட காலத்துல. அப்ப நீங்க முதல்ல பார்க்கணும், சங்கமருவிய காலத்து பிற்பட்ட காலத்துல இந்த பக்தி இலக்கியங்கள் அப்ப கோவில்கள் எல்லாம் அழிக்கப்பட்டன. அதாவது சைவ கோயில்கள், சிவனுடைய கோயில்கள், திருமாலுடைய கோயில்கள் எல்லாம் அழிக்கப்பட்டன. கோயில்கள் அழிக்கப்பட்டன. சைவமும் வைஷ்ணவமும் அழிந்து போய் காணப்பட்டது. அப்ப இந்த கால பகுதியில ஆறாற்ற பெயர்களை நீங்கள் கவனித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை முதலாவது குறிப்பிட வேண்டும். நீங்க மனதில் பதித்து வைத்துக் கொள்ளணும். அதாவது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மகேந்திரவர்மன், அடுத்தது திருநீலகண்ட நாயனார். இவ்வளவு பேற்ற பேரும் அந்த இந்த 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு கால பகுதிக்குள்ள வர்ற பெயர்கள். நான் அதான் முதலே சொன்னேன், இந்த ஒரு நூற்றாண்டு எடுத்தோம்னா அந்த நூற்றாண்டுல ஆறாற்ற பெயர்கள் வருகின்றது. அதை நாங்கள் மனதில் வைத்திருக்க வேண்டும். அப்ப மகேந்திரவர்மனை வந்து திருநாவுக்கரசரும் நின்ற சீர் நெடுமாறன், நின்ற சீர் நெடுமாறன். அதை யாராற்ற பெயர்கள் என்று சொன்னால் கவனியுங்கள், மகேந்திரவர்மன், நின்ற சீர் நெடுமாறன், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர். கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த 4 பேற்ற பெயர்தான் இந்த மற்றது ஆழ்வார்கள். இவ்வளவுதான் இந்த நாங்கள் ஞாபகம் வைத்திருக்க இந்த 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுல ஞாபகம் வைத்திருக்க வேண்டிய பெயர்கள். அப்ப இந்த சைவமும் வைஷ்ணவமும் அழிந்து போய் கொண்டிருந்த அந்த நிலையில கோயில்கள் அழிக்கப்பட்டன. அந்த காலகட்டத்துல தான் என்ன நடந்ததுன்னு சொன்னால், மக்கள் எல்லாருமே மன்னன் சமண சமயத்தை பின்பற்றினபடியால் மக்களும் என்ன செய்கிறார்கள், அந்த சமண சமயத்தையே பின்பற்றி விட்டார்கள். அப்ப அந்த காலகட்டத்துல மகேந்திரவர்மனை திருநாவுக்கரசரும் நின்ற சீர் நெடுமாறனை திருஞான சம்பந்தரும் சைவத்திற்கு மாற்றினார்கள். அப்ப இந்த காலகட்டத்துல சைவமும் வைஷ்ணவமும் ஒன்று சேர்ந்து நின்றபடியால் அந்த காலம் வந்து ஒரு பக்தி இலக்கிய காலமாக மறுமலர்ச்சி அடைவதற்கு உதவியாக இருந்தது. அப்ப இந்த காலகட்டத்துல தான் நாயன்மார்கள் இந்த சைவத்தை வளர்த்தார்கள். அப்போதுதான் ஆழ்வார்களும் என்ன செய்தார்கள், தங்களுடைய வைஷ்ணவ சமயத்தை வளர்த்தார்கள். அப்ப நாயன்மார்கள் வந்து தேவாரங்கள், 12 திருமுறைகள் மூலம் இந்த சைவத்தை வளர்த்தார்கள் தேவாரங்கள் மூலம். திருஞான சம்பந்தர் பொற்றாளம் கிடைத்தது. அப்ப திருஞான சம்பந்தர் பொற்றாளம் கிடைத்ததுன்னு சொன்னால் அந்த திருஞான சம்பந்தர் அந்த தேவாரம் தோடுடைய செவியன் என்ற தேவாரம் பாடிய அந்த காலத்திலேயே தாளம் என்ற ஒன்று அங்கு இருந்திருக்கின்றது என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது திருஞான சம்பந்தர் பொற்றாளம் கிடைத்ததை வைத்துக்கொண்டு பார்க்கும்போது அந்த காலத்திலேயே தாளம் என்ற ஒன்று இருந்திருக்கின்றது என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக மகேந்திரவர்மன், அவர் இசை புலமையிலையும் இசையை வளர்த்ததன் காரணத்தினாலும் அவருக்கு விருதுகள் கிடைக்கப்பட்டது. அப்ப அந்த விருதுகளை வைத்துக்கொண்டும் நாங்கள் இசை வளர்ச்சி எவ்வாறு அரசர்கள் உதவி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது மகேந்திரவர்மன் 2 விருதுகளை பெற்றார். அதாவது விசித்திர சித்த என்ற விருதையும் சங்கீர்ண என்ற விருதையும் மகேந்திரவர்மன் பெற்றுக்கொண்டவர். அதாவது சங்கீர்ண என்று சொன்னால் அது தாளத்துடன் தொடர்புடைய ஒரு பதம் சங்கீர்ண. அப்ப தாளம் அங்கே ஒரு உயர்ந்த நிலையில இருந்திருக்கின்றது. மகேந்திரவர்மன் தாளத்தை நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றார். தாளத்தை சங்கீர்ண என்ற விருது, அதால தாளத்துல நல்ல ஒரு வளர்ச்சியை கொண்டவர், ஒரு புலமையை பெற்றிருந்தார். ஆகவேதான் அவருக்கு சங்கீர்ண என்ற விருது மகேந்திரவர்மனுக்கு கொடுக்கப்பட்டது. அடுத்ததாக கல்வெட்டுக்கள். அதாவது இந்த மகேந்திரவர்மன் இசை வளர்ச்சியை எடுத்து காட்டுவதற்காக நாங்கள் பார்ப்போமானால் அவருடைய கல்வெட்டு, இசை கல்வெட்டு, குடுமியாமலை கல்வெட்டும் திருமயம் கல்வெட்டும் அதனை எடுத்து காட்டுகின்றது. அதாவது மகேந்திரவர்மனுடைய இசை புலமையையும் இசை வளர்ச்சியையும் இந்த கல்வெட்டுக்கள் எங்களுக்கு எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கின்றது. குடுமியாமலை கல்வெட்டும் திருமயம் கல்வெட்டும். அப்ப நாங்கள் 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு நாங்கள் யோசிப்போம், 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு இதை நாங்கள் படிக்க வேணுமே, இதில் சில விஷயங்களை பாடமாக்கணும். முக்கியமான விடயங்களை நாங்கள் எடுத்து வைத்து கொண்டோம் என்று சொன்னால் 7ஆம் 8ஆம் நூற்றாண்டில் இன்னென்ன விடயம் இருந்தது அவற்றை குறிப்பிட்டாலே எங்களுக்கு புள்ளிகள் கிடைப்பதற்கு இலகுவாக இருக்கும். எவ்வாறு வளர்ந்தன. அப்ப தேவாரங்கள்தான் எங்களுடைய பழைய இசை உருப்படியாக, அதாவது பழமை வாய்ந்த ஒரு இசை உருப்படியாக காணப்படுவது வந்து தேவாரம். அப்ப நாயன்மார்கள் வந்து இந்த தேவாரத்தின் மூலமாக இசையை வளர்த்தார்கள். கோவில்கள்ல எல்லாம் தேவாரங்கள் பண்ணோடு பாடப்பட்டன அந்த காலத்துல தான். அதான் பக்தி இலக்கிய காலம் என்று போற்றப்படுகின்றது. அப்ப பண்ணோடு பாடப்பட்டது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் தேவாரம் பாடும்போது ராகம் பண், சங்கராபரண ராகம் பழம்பஞ்சுரம். அப்போ இந்தளம், மாயமாளகவுல இந்தளம், அப்படி ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒவ்வொரு பண்கள் இருக்கின்றது. அப்ப அந்த பண்கள் எல்லாம் வந்த காலப்பகுதியும் இந்த காலம்தான். அப்ப ராகங்கள் பண்கள்ல இருந்துதான் ராகங்கள் வந்திருக்கின்றது. அப்ப தேவாரம் தான் இந்த இசைக்கு பழமை வாய்ந்த, உங்களுடைய ஒன்வேர்ட் ஆன்சர் கேள்விகள்லையும் வரலாம். ஒரு இசை உருப்படிகள்ல பழமை வாய்ந்த இசை உருப்படி அதாவது தேவாரம், நாயன்மார்களின் தேவாரம். இவ்வளவும் எழுதினாலே உங்களுக்கு 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு ஓகேயா வரும். அப்போ இப்போ நீங்கள் பதிஞ்சு சொல்லணும், 3 நூற்றாண்டு தான் உங்களோட வினாக்களாக இருக்கிறது. அதில் ஏதோ எப்படியாவது உங்களுக்கு 3 நூற்றாண்டுல ஒரு நூற்றாண்டு வரத்தான் போகிறது. அப்போ நாங்கள் ஒவ்வொரு நூற்றாண்டையும் படிக்கும்போது அந்த நூற்றாண்டுல ஆறு ஆறு வரி இனம் அதை மட்டும் பார்ப்போம். அதில் என்னென்ன விடயங்கள் வருகின்றது, என்ன மாதிரி இசை வளர்ந்திருக்கிறது. இப்போ பாருங்க, நாங்கள் யோசிப்போம், ஏன் 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு ஏன் இசைக்கு வந்தது? இந்த தேவாரங்கள் மூலமாக இசை ஆரம்பம் ஆகின்றது. அங்கால படிப்பிட்டு அடுத்த நூற்றாண்டு ஹிந்துஸ்தானி இசை, மேலத்தை இசை, கீழத்திசை இசை எவ்வாறு அடுத்த நூற்றாண்டுக்கு வரப்போகின்றது. இப்பொழுது இசை எவ்வாறு தோற்றம் பெற்றிருக்கின்றது என்பதை எடுத்து காட்டுவதற்காகத்தான் இந்த 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுல நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது சங்க காலத்துக்கு பிறகு சங்கமருவிய காலம். அந்த சங்கமருவிய கால ஆரம்பத்துல 4 மதங்களும் உயர்நிலையிலே இருந்தன. 4 மதங்களும் கூறின, சைவம், வைஷ்ணவம், சமணம், சாக்தி. அப்ப அந்த 4 மதங்களும் சங்க மருவிய கால பிற்பகட்ட பகுதியில என்ன நடந்ததுன்னா, சமணம் உயர்ந்த நிலையில போய்கொண்டு கேட்க வைஷ்ணவமும் சைவமும் அழிக்கப்பட்டது. அப்ப அந்த சைவமும் வைஷ்ணவமும் அழிக்கப்பட்டதால சிவன் கோயிலும் வைஷ்ணவர் திருமால் கோயில்களும் அழிக்கப்பட்டன. அப்ப மன்னன் என்ன செய்தார்? சமண சமயத்தை பின்பற்றியதால மக்களும் சமண சமயத்தை பின்பற்றினார்கள்.
அந்த காலகட்டத்தில் தான் மகேந்திரவர்மனை திருநாவுக்கரசரும் நின்ற சீர் நெடுமாறனை திருஞான சம்பந்தரும் சைவ சமயத்திற்கு மாற்றினார்கள். அந்த பெருமை திருநாவுக்கரசருக்கும் திருஞான சம்பந்தருக்கும் தான் உரியது. அதற்கு அடுத்ததாகத்தான் மகேந்திரவர்மனும் இந்த இசையை வளர்த்தார். அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் அவருக்கு விசித்திர சித்த என்ற விருது கிடைத்தது. தாளத்தை அவர் நல்ல ஒரு புலமை பெற்றதால அவருக்கு சங்கீர்ண என்ற விருதும் கிடைத்திருக்கின்றது. அடுத்ததாக கல்வெட்டுக்கள். அவர் இசைத்துறையிலே மிகவும் புலமை வாய்ந்தவர் என்றபடியாக அவர் இசை கல்வெட்டுக்கள் அதை எடுத்து காட்டுகின்றது. அதாவது மகேந்திரவர்மனுடைய அந்த இசை கல்வெட்டுக்கள் அவருடைய இசை புலமையை எடுத்து காட்டுகின்றது. அந்த கல்வெட்டுக்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட வேண்டும். அதாவது குழுமியாமலை கல்வெட்டு, அடுத்தது திருமயம் கல்வெட்டு. இவைதான் நீங்கள் இந்த இதில் குறிப்பிடப்பட வேண்டியது. மற்றது நாயன்மார்களும் ஆழ்வார்களும் இந்த இசையை வளர்ப்பதற்கு பெரும் பாடுபட்டார்கள். அவ்வழியிலேயே மன்னர்களும் அரசர்களும் அதற்கு ஆதரவு அளித்தார்கள். இறுதியாக முடிக்கும் போது நீங்கள் இந்த நாயன்மார்களும் ஆழ்வார்களும் இந்த பல்லவர் ஆட்சி கால பகுதியில் இந்த இசையை வளர்ப்பதற்கு பெரும்பாடுபட்டார்கள். எதன் மூலமாக? தேவாரத்தின் மூலமாக. அதற்கு மன்னர்களும் ஆதரவு அளித்தார்கள். இந்த இசையை வளர்ப்பதற்காக அவர்களும் ஆதரவு அளித்தார்கள் என்பதை நீங்கள் எடுத்துக்காட்டினால் உங்களுக்கு இதன் மூலமாகவே உங்களுக்கு இந்த 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு புள்ளிகளை எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் இவ்வாறு அடுத்தடுத்த நூற்றாண்டுகளை நாங்கள் இந்த பாஸ் பேப்பரை பார்த்து கொண்டு போகும்போது ஒவ்வொரு வாத்தியங்களும் வரும், அடுத்தடுத்த நூற்றாண்டுகளும் வரும். அவற்றை நாங்கள் பார்த்து கொண்டு போகலாம். உங்களுக்கு குறித்து வைத்திருந்தீர்கள் என்றால் சரி. என்னென்ன விடயம் நான் திரும்பவும் சொல்கின்றேன். நீங்கள் 7ஆம் 8ஆம் நூற்றாண்டில் சங்கம் அருவிய கால ஆரம்பத்தில் 4 சமயங்களும் இருந்தன, அது முக்கியம். அடுத்தது சைவமும் வைஷ்ணவமும் அழிக்கப்பட்டது, சமண சமயம் உயர்நிலையை அடைந்தது. அடுத்ததாக இதில் வருகின்ற பெயர்கள் வந்து மகேந்திரவர்மன் திருநாவுக்கரசரால் சைவ சமயத்திற்கு அதை உயர்நிலைக்கு கொண்டு வந்தார். யாரு? திருநாவுக்கரசரால் மகேந்திரவர்மனை சைவத்துக்கு மாற்றியது. அதே மாதிரி நின்ற சீர் நெடுமாறனை திருஞான சம்பந்தர் சைவத்திற்கு மாற்றினார். இவற்றை குறிப்பிட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மகேந்திரவர்மன் இசைக்கலையில புலமை வாய்ந்தவன், நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்தவர். அப்ப அந்த இசை புலமை வாய்ந்தவர் தாளத்தை அவர் ஒரு உயர்நிலையை புலமை பெற்றிருந்தார். அதற்கு எடுத்துக்காட்டாக அவருக்கு சங்கீர்ண என்ற விருது கிடைக்கப்பெற்றது. இசை புலமையை எடுத்துக்காட்டும் விதமாக விசித்திர சித்த என்ற விருதும் கிடைக்கப்பெற்றது.
அடுத்தது இசை. அவர் இசை வளர்ச்சியை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்தார். அதற்காக அவர் 2 கல்வெட்டுக்கள் குறிப்பிடப்படுகின்றது. அதான் மகேந்திரவர்மனுடைய கல்வெட்டுக்கள், அதுதான் குடுமியாமலை கல்வெட்டு, அடுத்தது திருமயம் கல்வெட்டு. அடுத்தது நாயன்மார்களும் ஆழ்வார்களும் இந்த சைவ சமயத்தை வளர்ப்பதற்கும் அதன் மூலமாக தேவார பண்களின் மூலமாகவும் இந்த இசையை வளர்ப்பதற்கும் பாடுபட்டார்கள், அரும் பாடுபட்டார்கள். அவர்களுக்கு அரசர்களும் பக்க துணையாக இருந்து தங்களுடைய உதவிகளை வழங்கினார்கள் என்று கூறி இந்த 7ஆம் 8ஆம் நூற்றாண்டை நீங்கள் நிறைவு செய்யலாம். இப்போ 2 பார்த்த நாங்கள், ஒன்று அலங்காரம் பார்த்த நாங்கள். அப்போ அந்த கேள்வியை மிகவும் இலகுவாக எவ்வாறு செய்யலாம்? ஆரோகணத்தை வைத்துக்கொண்டு 5 வரி வருகின்றது. அதுக்கு பிறகு முதலாவது வரியை வைத்துக்கொண்டு நீங்கள் அவரோகண பகுதியை நிரப்ப வேண்டும். அதற்கடுத்தது ஆரோகணத்தை போலயே நீங்கள் அவரோகண பகுதியை நிறைவு செய்யலாம். அலங்காரம் ஒவ்வொன்றுக்கும் 20 புள்ளிகள். அடுத்ததாக இந்த வாத்தியம் மிகவும் இலகுவான முறையிலே நீங்கள் இந்த வினாக்களை நான் சொல்வது போல இலகுவான முறையிலே நீங்கள் படித்து வைத்திருந்தால் இந்த 5 வினாக்களை நீங்கள் மிகவும் இலகுவாக செய்து முடிக்கலாம் என்று கூறிக்கொண்டு நாங்கள் அடுத்த வகுப்பில் இந்த மிகுதி வினாக்களை தொடருவோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் பிள்ளைகளே.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.